அன்பு நேயர்களே வணக்கம். வருகின்ற சனிக்கிழமை, அதாவது மே மாதம் 10ஆம் தேதி, சித்திரையில் சித்திரை, அதாவது சித்திரை மாதத்திலே சித்திரை நட்சத்திரம். என்ன விசேஷம் அப்படின்னு கேட்குறீங்களா? அன்னைக்கு மதுரகவி ஆழ்வாருடைய திருநட்சத்திரம். மதுரகவி ஆழ்வார் ஆழ்வார்களிலேயே நமக்கு மிக உயர்வான ஒரு நிஷ்டையை காட்டியவர். பாக்கி பேரெல்லாம் பகவானை பிடித்தார்கள். ஆனால் இந்த ஆழ்வார் பகவானை பிடித்த நம்மாழ்வாரை பிடித்தார். நமக்கு சகல வேத சாரமாக விளங்கக்கூடிய மந்திரம் அப்படி என்று அஷ்டாட்சர மந்திரம், அதாவது எட்டெழுத்து மந்திரத்தை காட்டி கொடுத்திருக்கிறார்கள். அந்த எட்டெழுத்து மந்திரத்திலே முதல் பதம் பிரணவம், அடுத்த பதம் நமப்பதம், அடுத்த பதம் நாராயணாய பதம். இந்த 3 பதங்கள் இருக்கின்றன, 8 அக்ஷரங்கள் இருக்கின்றன. முதல்ல ஓரெழுத்து பிரணவம், அடுத்து ஈரெழுத்து நமப்பதம், அடுத்து ஐந்தெழுத்து நாராயணாய பதம். இந்த 3 பதம் இருக்குது. அதில் இடையில் மத்திமமாம் பதம் போலன்னுட்டு இடையில இருக்கக்கூடிய பதம் என்பதுதான் ரொம்ப முக்கியமான பதம். நமஹா, நமப்பதம் என்றால் என்ன அர்த்தம்? மா என்றால் நான், ந என்றால் இல்லை. எல்லாம் நான் நான் என்று சொல்கிறோம் இல்லையா? நான் என்றால் யார்? யாருக்கு உரியது இந்த ஜீவாத்மா? அது ஜீவாத்மா அதற்கு உரியதா, இல்லை வேறொன்றுக்கு சேஷப்பட்டதா அப்படிங்கிற கேள்வி வருது இல்லையா? அப்ப நான் எனக்கு உரியவன் அல்ல, நான் எனக்கு உரியவன் அல்ல என்று சொன்னால் நீ யாருக்கு உரியவன் அப்படிங்கிற கேள்வி இரண்டாவதாக வருது இல்லையா? அந்த இரண்டாவது யாருக்கு உரியவன் அப்படிங்கும் பொழுதுதான் மிக்க இறைநிலை அப்படி என்கிற இந்த பரமாத்ம ஸ்வரூபம் அதில் இருக்கு. இந்த ஆச்சாரியன் அவரை பிடித்து கொண்டால் நமக்கு ஆண்டவனே கைவிட்டாலும் கூட ஆச்சாரியன் கைவிட மாட்டான். இந்த மதுரகவி ஆழ்வாருக்கு சத்ருக்ன ஆழ்வார் நிஷ்டை அப்படின்னுட்டு மதுரகவி ஆழ்வார் நிஷ்டைக்கு பேர். அவர் பெரிய வேத பண்டிதர், அவருக்கு தெரியாத வேதங்களே கிடையாது. கடைசியில் தன்னை விட வயதில் குறைந்தவரான நம்மாழ்வாரிடத்திலே வந்து அவரை சரண் புகுகின்றார். அவர் மூலமாக பரமாத்ம ஸ்வரூபத்தை உணர்ந்து கொண்டுகின்றார். அவருடைய இயற்பெயர் நமக்கு தெரியாது, மதுரகவி ஆழ்வாருக்கு இயற்பெயர் தெரியாது. ஆனால் அவர் மதுரமான கவியை பாடியதாலே மதுரகவி ஆழ்வார். அப்படி மதுரமான கவியை யார் மீது பாடினார் என்று சொன்னால் பெருமாள் மீது பாடலை, பெருமாளை பாடிய நம்மாழ்வார் மீது பாடினார். அதனால அந்த நம்மாழ்வார் மீது பாடிய அந்த கவிக்கு மதுரம் மதுரம்னுட்டு பேர், மதுர கவி அப்படின்னுட்டு பேர். அந்த பேரை நிலைத்து விட்டது. அவர் திருவாய்மொழி 1102 பாடினார். அப்புறம் திருவிருத்தம் பாடினார், பெரிய திருவந்தாதி பாடினார், எல்லாம் பாடினார் இல்லையா?
4 வேதங்களுக்கு 4 விதமான பிரபந்தங்கள் பாடினார். ஆனால் இவர் ஒன்றுமே பாடலை. ஆச்சாரியன் மீது ஒரு சின்னதாக ஒரு பிரபந்தம் பாடினார். அது கண்ணெனும் சிறுத்தாம்புன்னுட்டு பேர். ஆனால் எல்லா பிரபந்தங்கள் அப்படி என்கிற ஒரு மாளிகையை திறப்பதற்கான சாவி எந்த இடத்துல இருக்குதுன்னு சொன்னால் இந்த மதுரகவியாழ்வாரனுடைய கண்ணனும் சிறுத்தாம்பு என்கிற பிரபந்தத்திலே தான் இருக்குது. அதை 12,000 மூலம் உருப்பொட்டுத்தான் சாட்சாத் அந்த நம்மாழ்வாரனுடைய கடாட்சத்தை, அவருடைய திவ்ய தரிசனத்தை நாதமுனிகள் பெற்றார். அதனால் அந்த மதுரகவி ஆழ்வாரை நினைத்தாலே நமக்கு ஆச்சாரியனுடைய அந்த நிஷ்டை கைகூடிவிடும். நம்மாழ்வார் பெருமாளை பாடினார். ஆராவமுதே அடியேன் உடலம் நின்பால் அன்பாலே, நீராய் அலைய கரைய உருக்குகின்ற நெடுமாலே, சீரார் சென்னல் கவரி வீசும் செழுநீர் திருக்குடந்தை ஏறார் கோலம் திகழக் கிடந்தாய் கண்டேன் எம்மானேன்னுட்டு பாடினார் இல்லையா? அதில் ஆராவமுதே என்னட்டு ஆராவமுத அமுத ஆழ்வார். யார் ஆராவமுத ஆழ்வார்? குடந்தையிலே இருக்கக்கூடிய ஆராவமுத ஆழ்வார். பெருமாளை ஆறாத அமுதம் என்று பாடினார். ஆறா அமுதம் பொதிந்த கோயில் என்னட்டு அந்த பெரிய பெருமாளையும் சொல்வது உண்டு. ஆனால் இவருக்கு அமுதம் அது கிடையாது. இவருக்கு அமுதம் எது அப்படின்னு சொன்னால் நம்மாழ்வாருடைய திருநாமம் தான். பெருமாளுடைய திருநாமம் ஆறாவமுதம் நம்மாழ்வாருக்கு. ஆனால் இவருக்கு நம்மாழ்வாருடைய திருநாமம் தான். எப்போ பார்த்தாலும் அதை வாயில போட்டு நம்ம ராமா ராமான்னு சொல்கிறோம், கிருஷ்ணா கிருஷ்ணான்னு சொல்கிறோம் இல்லையா? ஆனால் அவருக்கு அப்படி கிடையாது. நம்பி, குருகூர் நம்பி, திருக்குருகூர் நம்பி. அது அழகாக ஒரு பாசுரத்தில் சொல்கிறாரு. கண்ணினும் சிறு தாம்பினால் கட்டுண்ண பண்ணிய பெருமாயன் என் அப்பனில் நன்னித்தென்குருகூர் நம்பி என்ற கால் அன்னிக்கும் அமுதூரும் என்னாவுக்கே. எப்படி சொல்றாரு? தென்குருகூர் நம்பி என்ற கால். தென்குருகூர், தென்னாலே இந்த தமிழ் அற்புதமான தமிழ் வந்துடும், தென் தமிழ் இல்லையா? தென்குருகூர் நம்பி, நம்பியனா அவரை நம்பி போனார். நம்பி என்ற கால், நம்பியனா உபகாரகன்னு பேரு. பெருமாளுக்கு நம்பின்னு தான் பேரு. நம்பி என்ற கால் அன்னிக்கும் அமுதூரும் என்னாவுக்கே. என்னுடைய நாவில எப்ப பார்த்தாலும் அமுது ஊறிக்கொண்டே இருக்கும். எல்லோரும் கைவிடலாம் ஒரு ஆத்மாவை, ஆனால் ஆச்சாரியன் கைவிடுவாரானா கைவிட மாட்டார். அன்னைக்கு மதுரகவி ஆழ்வானுடைய திருநட்சத்திரம் இல்லையா, அவருடைய அற்புதமான பாசுரம். அந்த பாசுரத்தை நம்ம சொல்லணும். என்ன பாசுரம்? நன்மையால் மிக்க நான்மறையாளர்கள் புன்மையாக கருதுவர் ஆதலின் அன்னையாய் அத்தனாய் என்னை ஆண்டிடும் தன்மையான் சடகோபன் என் நம்பியே. நல்லா பாருங்க, நன்மையால் மிக்க நான்மறையாளர்கள். நான்மறையாளர்கள்னா வேதத்தின் பிரகாரம் வாழ்கின்றவர்கள். வேதத்தின் பிரகாரம் வாழ்பவர்கள் ஒரு சின்ன உயிருக்கு கூட அவங்க குறைவா நினைக்க மாட்டாங்களாம். அப்படிப்பட்ட அவர்களுக்கே நான் சி இவன் ஒரு ஆளா அப்படி என்று நினைக்கும்படியாக, புன்மையாக கருதும்படியாக நான் இருந்த எதற்கும் தோதில்லாத என்னையும் ஆகா எல்லோரும் கைவிட்டார்கள், வேதம் படித்தவர்கள் கைவிட்டார்கள், இவர்களெல்லாம் கைவிட்ட ஒரு ஆத்மா உஜ்ஜீவனம் இல்லாமல் போய்விடக்கூடாதல்லவா? ஆகையினால் அவர் தேடி வந்து என்னை கை கொடுத்தார். நன்மையால் மிக்க நான்மறையாளர்கள், நான்மறையாளர்கள்னா கூரத்தாழ்வான் இந்த இடத்துல அந்த உரையாசிரியர் சொல்றார். அப்படி நன்மையால் மிக்க நான்மறையாளர்கள் புன்மையாக கருதுவர். ஆதலின் அன்னையாய் அத்தனாய், ஆச்சாரியந்தான் எனக்கு தாய், ஆச்சாரியந்தான் எனக்கு தந்தை, ஆச்சாரியந்தான் எனக்கு திரவியம், ஆச்சாரியந்தான் எனக்கு கல்வி, ஆச்சாரியந்தான் எனக்கு எல்லாம் அப்படின்னு சொல்றார் இல்லையா? நன்மையால் மிக்க நான்மறையாளர்கள் புன்மையாக கருதுவர். ஆதலின் அப்படிப்பட்ட எனக்கு அன்னையாய், எனக்கு தாயாய், அத்தனாய், தந்தையாய் என்னை ஆண்டிடும் தன்மையான். அவனுக்கு இயல்பாகவே கைவிடப்பட்டவர்களை காப்பாற்ற வேண்டும் என்பது சொரூப குணமா நம்மாழ்வாருக்கு. அப்படிப்பட்ட சடகோபன் என் நம்பியே, எனக்கு உபகாரனாக விளங்கிய ஆச்சாரியனே, அந்த ஆச்சாரியன் திருவடிதான் எனக்கு சகலமும் என்று சொன்னார் இல்லையா? அந்த மதுரகவி ஆழ்வாரை இன்னைக்கு ஒரே ஒரு நிமிஷம் நினைச்சு இந்த பாசுரத்தை சொன்னா இந்த ஆச்சாரிய அபிமானம் சித்திக்கும். ஆச்சாரிய அபிமானம் என்பது ஆண்டவனுடைய அருட்கருணையை விட உயர்வானது என்பதை காட்டி கொடுத்தவர் மதுரகவியாழ்வார்.